நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஆகாய் 2:23, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். Haggai 2:23, For I have chosen you. அன்பான சகோதர சகோதரிகளே, நன்றாயிருக்கிறீர்களா? பிறக்கும் முன்பதாகவே நம்மை பெயரிட்டு அழைத்த கர்த்தர் இன்று நம்மை தெரிந்து கொண்டேன் என்கிறார். நம்மை அவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறாரே, இதைவிட வேறு என்ன சிலாக்கியம் நமக்கு வேண்டும்? கர்த்தருக்குள் நாம் மகிழ்வோம். ஆமென். எங்களை தெரிந்து கொண்டவரே, பரிசுத்தரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களில் பெற்றோர் பிள்ளைகள் அன்புடன் காணப்பட உதவி செய்யும். பிள்ளைகளால் கைவிடப்பட்டு முதியோர் இல்லங்களில் இருக்கிற அருமையான பெற்றோருக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். தகப்பனை இழந்து அல்லது தாயை இழந்து தவிக்கிற அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் நீர் தெரிந்து கொண்டீர். உம்முடைய சித்தத்தை அவர்களுடைய வாழ்வில் நீர் தெரியப்படுத்தும். அவர்களை படைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு அல்லவா? நீர் அவர்களை கைவிடவில்லை. உம்முடைய சமூகத்திலே அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். நீர் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.